நாவல் கன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி ஒரு மூணு அடி இடம் விட்டு மல்லி, பப்பாளி, கொய்யா அப்படின்னு சொல்லி வீட்டு தோட்டம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காப்புல. பழங்கீரில் அவங்க பேர் என்னக்கா? அந்த பேரக்கா நித்யாவா? நித்யா அவங்க தான் பண்ணிக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு தம்பி.
தம்பி.
சரி, அண்ணனும் சேர்ந்து தான் வளர்த்துட்டு போகல போல் இருக்குது. சிறப்பாக பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி இடத்த விட்டு இப்போ இதில் ஒரு நாவல் நம்ம வச்சுருக்கிறோம் வச்சுருக்காங்க. அதை அப்படியே அழுங்காமல் எடுத்து நம்ம வெளியே மாற்றிடலாம். வீட்டுக்குள்ளே இருந்து நாவல் கண்ணை அழுங்காமல் எடுத்து வீட்டுக்கு முகப்புக்கு மாற்றிட்டோம். இடம் இது வந்து அவங்க வீடு தான். கிட்டத்தட்ட வாழைத்தோப்பு வாழைத்தோட்டம் அப்படின்னு சொல்லி முருங்கை அந்த பூ புங்கை அவங்க வீட்டு முன்னாடி இருக்கிறாங்க பாருங்க. அந்த புங்கை மரம் கா அடியில் தான் காரனுக்கு அவ்வளோ நிழலா அவ்வளோ அருமையாக இருக்குது. சரி, நம்ம அந்த இதையும் மாற்றிடலாம். சிறப்பு நாவல் கன்று ஒன்று வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கிறதுல. என்ன?